வணக்கம் பிரிசலோட் ஒரு தாய் மக்கள், என் அன்பான உறவுகளே, புத்தகம் என்பது சில புத்தகங்கள் வந்து ஒரு சிறிய அளவு படிச்சுட்டு மூடப்படுது. சில புத்தகம் சில பேர் ஒரு அரைவாசியோடு படிச்சுட்டு நிப்பாட்டிடுறாங்க. சில பேர் முழுமையாக படித்துட்டும் கூட அதில் உள்ள அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணாமல் முடிச்சிடுறாங்க. சில பேர் முழுமையாக படிச்சியும் அதனுடைய ரசனையே தெரியாமல் அந்த புத்தகம் மூடப்படுகின்றது. அதுலேயும் சில பேர் நல்லாவே படித்து அதை ரசித்து படித்து அதுக்கு முன்னுரிமை கொடுத்து பரீட்சைக்கு சமூகம் அளித்து வெற்றி பெறுறாங்க. இதே மாதிரி தான் வாழ்க்கையும். வாழ்க்கையில் சில பெண்கள் அரைவாசியில் விட்டுடுறாங்க, காவாசியில் விட்டுடுறாங்க. அது அப்படியே அந்த புத்தகத்தில் அந்த கதை மாதிரி எல்லாமே மூடப்படுகின்றது பெண்களுடைய வாழ்க்கை. ஆனாலும் கூட நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், பெண்கள் வந்து உலகத்திலேயே பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. எதுக்கு தெரியுமா? பெண்கள் வந்து போற்றப்படுகின்றார்கள். பெண்களுக்கே பெண்கள், உங்களுக்கே தெரியாது பெண்களே, நீங்கள் எவ்வளவு ஒரு உயர்தரமானவர்கள் என்று தெரியாது. பெண்ணால் சாதிக்க முடியாதது எது இருக்குது பிள்ளைகளே? என்ன சாதிக்க முடியாது? ஒருத்தனை வந்து காதலிக்கிறதும், இந்த காமத்துக்கு அடிமைப்படுறதும், செக்ஸுக்கு அடிமைப்படுறதும் மட்டும் இல்லை பெண்களுடைய வாழ்க்கை. அதை விட பல விதமாக சாதிக்கக்கூடிய சாதனைகள் இருக்கின்றது. அதை செஞ்சு பாருங்களேன், வித்தியாசமாக இருக்கும். அதே போல் என்னென்னு கேட்டால், இறைவன் பெண்களை படைத்தது மிக விசேஷமானது. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் அந்த மாதாவுக்கு பாருங்க சொல்கிறாங்க, தேவ மாதாவுக்கு பெண்களுக்குள்ளேயே ஆசிர்வதிக்கப்பட்டவள், மிக ஆசிர்வதிக்கப்பட்ட, பெரிய விதத்தில் ஆசிர்வதிக்கப்பட்டவள். கத்தோலிக்க வேதத்தில் மாதாவுக்கு வந்து ஒரு முன்னுரிமை, அவ்வளோ தூரம் ஒரு தாயுடைய ஸ்தானத்தை பெரிய அளவில் ஒரு கொடுத்துருக்குறாங்க கத்தோலிக்க வேதத்தில் வந்து இந்த தாய்க்கு, மாதாவுக்கு. ஆகையால் பெண்கள் சும்மா ஏமாந்து போகிறது மட்டும், காதலிச்சு ஏமாந்து போகிறது மட்டும் இல்லை, பெரிய அளவில் சாதனைகளெல்லாம் இருக்குது, எத்தனை எத்தனையோ விதத்தில் இருக்குது. ஆகையால் நீங்களும் வந்து இந்த முதல் பேஜிலேயே நிப்பாட்டிடாதீங்க, அரைவாசியில் போய் நிப்பாட்டிடாதீங்க, படிச்சும் பலன் இல்லாமல் இருக்காதீங்க. உங்களுக்கு இறைவன் கொடுத்த வரம் இந்த பெண்மை என்பது. இந்த பெண்மை என்பது உலகத்திலேயே மிக விசேஷமானது. பெண்களால் எதுவுமே செய்ய முடியாதது ஒன்றுமே இல்லை. பாருங்கள், இறைவன் எங்களுக்கு என்னென்ன ஒரு பெரிய பெரிய விடயங்களை எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆண்களுக்கு வந்து பெண்களுக்கு வந்து குழந்தையை கொடுக்க மட்டும்தான் முடியும். ஆனால் 10 மாதம் அந்த வயத்தில் சுமந்துக்கூடிய சக்தியை கொடுத்துருக்கு.